அலைகளின் முதல்வன் Sooriyan FM.
அங்கே கேளு சூரியன், இங்கே கேளு சூரியன், தங்கமான சூரியன், தரணி எல்லாம் அதிர்வுது.
You wanna know what's next?
Colombo மற்றும் தெற்கில் 103.2, கண்டி மற்றும் வடக்கு கிழக்கில் 97.3, யாழ்ப்பாணம் 93, நாடு முழுவதும் 97.9 Sooriyan FM.
புது பாட்டு, புது பாணி, எல்லாமே புதுசு. Sooriyan FM, super hit music station.
மழை வேண்டும் நீ குடை என்றால்,
குடை வேண்டாம் நீ மழை என்றால்,
இமை சத்தம் உயிர் கெட்டும்,
மனமட்டும் உன்னை தொட்டு ருசி தட்டும்,
நெஞ்சம் எல்லாம் நான் தானா,
நேற்றைய காற்றை நீ தானா.
உங்கள் முதற்தர வானொலி சூரியனில்
நான் Mu. Metha பேசுகிறேன்.
வெள்ளிக்கிழமை இரவு 9 மணிக்கு
நேற்றைய காற்று நிகழ்ச்சியை கேட்டிருக்கிறேன். அந்த நிகழ்ச்சியில் நான் பங்கு கொள்கிற மகிழ்ச்சி எனக்கு கிடைத்திருக்கிறது.
சுவாரஸ்யமான ஒரு நேர்காணல்.
எவனுக்கும் எவனையும் கவனிக்க நேரம் இல்லை. நான் திரைப்பட பாடல்களை சொல்லியிருக்கேன்.
இந்திய கவிஞர் Mu. Metha.
யார் வீட்டில் ரோஜா பூ பூத்ததோ.
நேர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். நேற்றைய காற்று நிகழ்ச்சியில் நாங்கள் இந்தியாவின் பிரபல்யமான புகழ்பெற்ற மூத்த கவிஞர் மூனா மேத்தா அவர்களை நாங்கள் சந்திக்கின்றோம். வணக்கம் கவிஞர் மூனா மேத்தா அவர்களே.
வணக்கம் நண்பர். வணக்கம்.
நாங்கள் பல்வேறு விடயங்களை பற்றி நாங்கள் இன்று பேசப் போகின்றோம். ஒரு கவிஞராக, பாடலாசிரியராக, இதற்கு அப்பால் நீங்கள் உங்களை ஒரு நல்ல மனிதராக இனம் காட்டியிருக்கின்றீர்கள். உங்களுடைய பல்வேறு படைப்புகள் அதற்கு கட்டியம் கூறுகின்றன. பாரதியும் பாரதிதாசனும் அழைத்துச் சென்ற காலம் போய் நீங்களே உங்கள் சுய சிந்தனையில் நடந்து வருவதாக பேட்டியொன்றில் கூறியிருக்கிறீர்கள். உங்கள் சுய பாதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
பாரதி, பாரதிதாசன் இருவரும் நான் கவிதை எழுத தொடங்கிய காலத்தில், கவிதை கொஞ்சம் எழுதி கொண்டிருந்த காலத்தில் அவர்களுடைய பாதைகளை நான் பின்பற்ற தொடங்கினேன். பாரதி தந்த உலக பார்வை, சமுதாய பார்வை, பாரதிதாசன் தந்த தமிழ் தேசிய பார்வை, இவையெல்லாம் எனக்கு அவர்களை பின்பற்றக்கூடிய ஒரு அந்த கொள்கை பூர்வமாக எடுத்துக்கொண்டேன். அப்புறம் என்னுடைய கவிதை உணர்வுகளை அவர்கள் பாதித்தார்கள்.
அதன் பிறகு நான் என்னுடைய பாதையை நானே தீர்மானிக்க வேண்டியவன் நானே. மரபு கவிதை பாதையிலிருந்து விடுபட்டு புது கவிதையை நோக்கி நாங்கள் போனோம். பாட முடியாத பொருள்களை பாடுவதற்கும், சொற்புதிது பொருள் புதிது வளம் புதிது ஜோதிமிக்க நவகவிதை என்று பாரதி சொன்னது போல புதிய பொருள்களை புதிய செய்திகளை வெளிப்படுத்தவும் எங்களுக்கு மரபு எங்கே தடையாக இருக்கிறதோ அப்போது நாங்கள் அதை மீறத் தொடங்கினோம். அது புதுக்கவிதையை நாங்கள் எழுதத் தொடங்கினோம். அந்த சமயத்தில் நம்முடைய பாதை என்று ஒன்றை நாமே வகுத்து கொள்ள வேண்டியிருந்தது. எத்தனை காலத்திற்கு தாத்தாவும் தந்தையும் சொல்லித்தந்த வழிகளிலே சென்று கொண்டிருக்க முடியும்?
அப்படி என்றால் இந்த பாதை கவிதை பற்றிய வடிவங்களில் மாற்றத்தை ஏற்படுத்தியதா, அல்லது முற்றுமுழுதாக நீங்கள் அந்த அவர்களின் கொள்கையில் இருந்தே புதியதொரு கொள்கைக்கு தாவினீர்களா?
இல்லை. இப்போ கொள்கைகளிலிருந்து எப்படி தாவ முடியும்? அடிப்படையாக மனித நேயம், சர்வதேசிய பார்வை, ஒடுக்கப்பட்டவர்களுக்காக குரல் கொடுப்பது, உரிமைகளுக்காக எழுச்சி முரசொலிப்பது என்பது அடிப்படையானவை. அதை யாரும் பாரதியிடத்திலிருந்தும் சரி, வள்ளுவனிடத்திலிருந்தும் சரி, யாரும் அதை மாற்ற முடியாது.
மாற்ற முடியாது.
அதற்கு அப்பால் இன்றைய சூழல்களை பற்றி சொல்லுவது, இன்றைக்கு தேவையான வடிவத்தை நாம் அமைத்து கொள்வது என்று இத்தகைய மாற்றங்களைத்தான் நாம் காண முடியும். அந்த மாற்றங்களை நாங்கள் செய்து கொண்டிருந்தோம்.
இந்த உலகத்தையே புரட்டிவிடக்கூடிய நெம்புகோல் கவிதையை உங்களில் யார் தரப்போகிறீர்கள் என்று கவிதையால் ஆதங்கப்பட்டவர் நீங்கள். ஆனால் கவிஞர் சக்தி கனல் உங்களை பற்றி கூறும்போதோ, எங்கள் மகாகவி பூமியை புரட்ட கங்கணம் கட்டிக்கொண்டோ கோடம்பக்கத்து குமரிகளிடையே குதித்து விட்டார் என்று சாடுகிறார். உண்மையாய் சினிமா கவிஞர் மேத்தாவை சிதைத்து விட்டதா?
சக்திகணல் எந்த புத்தகத்தில் அப்படி சாடி இருக்கிறார்?
அவர் நான் மிக அண்மையில் ஒரு பழைய ஒரு அவருடைய செவ்வியில் பார்த்தேன்.
அது சக்தி கனலாக இருக்காது, வேறு யாராவதாக இருக்கும்.
அதை சக்தி கனல் என்று குறிப்பிட்டிருக்கிறது. அது யாராக இருந்தாலும் இந்த ஒரு வடிவத்திற்கு அல்லது இந்த ஒரு அறிக்கைக்கு உங்களுடைய பதில் எவ்வாறு இருக்கும்?
ஒன்றுமில்லை. நான் முதலில் தீபம், தாமரை இப்படி சிறு பத்திரிகைகளை எழுதி கொண்டிருந்தேன்.
ம்
அதன் பிறகு என்னுடைய கவிதைகள் குமுதம், விகடன் முதலிய பெரிய பத்திரிகைகளை வரத் தொடங்கின.
ம்
பெரிய பத்திரிகைகளில் நான் கவிதை எழுத தொடங்கிய போது, சிறு பத்திரிகைகளில் நான் எழுதி கொண்டிருந்த போது என்னை நேசித்தவர்கள் மேத்தா ஜனரஞ்சக பத்திரிகைகளுக்கு போய் தீனி போட ஆரம்பித்து விட்டார் என்று சொல்லி பேசினார்கள்.
ம் ம்
நான் கவிதை மட்டும் எழுதி கொண்டிருந்தவன் கதை எழுதத் தொடங்கினேன். கதை எழுத தொடங்கிய போது மேத்தா கெட்டு போய்விட்டார் என்றார்கள்.
பிறகு நாவல் எழுதினீர்கள்.
அதன் பிறகு புதினம் எழுதினேன். அப்புறம் திரைப்பட பாடல்கள் எழுதினேன்.
சோழநிலா.
திரைப்படத்துக்கு நான் போகிற போது ஒரு பெரிய கூச்சல் கேட்டது, மேத்தா திரைப்படத்துக்கு போகக்கூடாது, ஏனென்றால் திரைப்படம் என்பது எத்தகைய ஒரு மக்கள் கவிஞனையும் விழுங்கி ஏப்பம் விட்டு விடக்கூடிய ஒரு சக்தி என்றெல்லாம் அவர்கள் கூச்சலிட்டார்கள்.
ம் ம்.
இன்றைக்கு அந்த கூச்சலிட்டவர்களையெல்லாம் நான் திரும்பி பார்க்கிறேன். எந்த திரைப்படத்துக்கு போகக்கூடாது என்று மேத்தாவுக்கு தடை உத்தரவு போட்டார்களோ அவர்களெல்லாம் திரைப்படத்தில் இருப்பவர்களை நோக்கி தேடி தேடி போய் கொண்டிருக்கிறார்கள்.
அப்படியென்றால் திரைப்படங்கள் நூடாக, திரைப்பட பாடல்களின் ஊடாக நீங்கள் சாதித்திருப்பதாக நினைக்கிறீர்களா?
திரைப்பட பாடல்களின் வழியாக நான் சாதித்திருக்கிறேன் என்று தான் சொல்ல வேண்டும். இன்றைக்கும் பார்த்தால் இலக்கியத்தரமாக வாழ்க்கையை, யதார்த்தத்தை, இந்த சமூகத்துக்கு தேவையான சில செய்திகளை நான் திரைப்பட பாடல்களில் சொல்லியிருக்கேன். என்னுடைய திரைப்பட பாடல்களுக்கும் வேறு சிலருடைய திரைப்பட பாடல்களுக்கும் வேறுபாடு இருக்கும். என்னுடைய பாடல்களை நீங்கள் கூர்ந்து கவனித்து பார்த்தால் அது தெரியும்.
மானுடம் தெரியும்.
என்னுடைய பாடல்களில் குறை இருக்கலாம், கரை இருக்காது.
அப்படியென்றால் தாஜ்மஹாலின் காதினிலே ராமகதை கூறலாம், மாறும் இந்த உலகினிலே மதங்கள் ஒன்று சேரலாம் என்று நீங்கள் ஒரு புதுமை பற்றி திரைப்படத்தில் பாடினீர்கள், எழுதினீர்கள். அந்த பாடலை கேட்டுவிட்டு ஏன் குஜராத் என்கின்ற ஒரு குழப்படி நடந்தது? அப்படி என்றால் உங்களுடைய பாடல்கள் உங்களுடைய திரை வடிவத்தினூடாக பாடல்கள் உங்களுடைய ரசிகர்களை சென்றிருந்தால் ஏன் இவ்வாறான மதங்கள் ஒன்று சேரும் மனப்பான்மை உருவாகவில்லை?
இறந்தும் உயிர் வாழ்தல் வேண்டின் பறந்து கெடுக உலகேற்றியான் என்று திருவள்ளுவர் பேசினார். இருட்டில் பிணத்தை தழுவிக்கொள்வதை போன்றது என்றெல்லாம் உவமை சொன்னார்.
ம்
திருவள்ளுவர் சொன்ன அந்த நியாயங்களும் நீதிகளும் இன்றைக்கும் கூட சொல்லப்பட்டு தான் வருகின்றன. இன்றைக்கும் அவர் எதையெல்லாம் கண்டித்தாரோ அதெல்லாம் நடந்து கொண்டு தான் இருக்கிறது. அப்படியானால் திருவள்ளுவர் செய்த செயல் எந்த விளைவையும் ஏற்படுத்தவில்லை என்று சொல்ல முடியுமா? நான் திருவள்ளுவரோடு என்னை ஒப்பிடுகிறேன் என்று தயவு செய்து கருத வேண்டாம்.
ம்
ஏனென்றால் திருவள்ளுவர் என்ற அந்த பிரம்பை எடுத்தால்தான் நீங்கள் சரியாவீர்கள் என்பதற்காக நான் சொல்லுகிறேன்.
ம்
ஒரு சமயம் நானே பிரம்பை வைத்திருந்தால் அதை நீங்கள் புல்லாங்குழலாக மாற்றி விடுவீர்கள்.
ம்
ஆகையினால் தான் வள்ளுவரை நான் துணை கழைத்து கொண்டேன். ஒவ்வொரு காலத்திலும் ஒவ்வொரு கவிஞனுடைய செயல்பாடுகளும் அவனுடைய சிந்தனைகளும் அவனுடைய குரலும் ஒரு சமூகத்தின் ஒரு பகுதியை சரி செய்து கொண்டு தான் வந்திருக்கிறது. அதே சமயத்தில் முழுமையாக மாற்றி அமைத்து விடுவது என்பது மெல்ல மெல்ல கவிதையிலே மெல்ல மெல்ல நடக்கக்கூடும். ஆட்சியில் இருக்கக்கூடியவர்கள் போடுகிற ஒரு கையெழுத்திலே அடுத்த நாள் சட்டம் வந்துவிடும்.
ம்
ஆனால் கவிதை என்பது மெல்ல மெல்ல மனதுக்குள்ளே மாற்றத்தை உண்டாக்கும்.
ம்.
சட்டத்தின் மூலமாக சாதிக்க முடியாததை மன மாற்றத்தின் மூலமாக சாதிக்க முடியும். அதற்கு உரிய முறையிலே தான் தாஜ்மஹாலின் காதிலே ராமகாதை கூறலாம், மாறும் இந்த பூமியில் மதங்கள் ஒன்று சேரலாம் என்று ஒரு சினிமா பாட்டிலே மதங்களினுடைய ஒற்றுமையை பற்றி நான் சொல்லியிருக்கிறேன் என்று சொல்லி நீங்கள் மகிழ்ச்சி அடைய வேண்டுமே தவிர, அதுக்கு பிறகு குஜராத்திலே கலவரம் நடந்திருக்கக்கூடாது என்று சொல்லி சொன்னால் மோடி அந்த வேலைக்காரன் படத்தை பார்த்திருக்க மாட்டார் என்று நான் நினைக்கிறேன்.
மகிழ்ச்சிதான், மகிழ்ச்சிதான்.
அது மட்டுமல்ல, ஒரு குஜராத்திலே
அவருக்கு தமிழும் தெரியாது,
இருக்கிறவர்களுக்கும் இந்த தமிழ் படத்துக்கும் என்ன சம்பந்தம்?
சம்பந்தம் இல்லை.
இன்னொன்று, எவ்வளவு இது இந்தியிலேயே வந்திருந்தாலும் கூட ஒரு படத்திலே வந்ததன் மூலமாக அரக்கத்தனமாக செயல்படுகிற மனிதர்கள் அத்தனை பேரையும் ஒரு பாடல் திருத்திவிட முடியாது.
ம் ம் ம்
மெல்ல மெல்ல சமூக மாற்றத்தை நோக்கி நாம் மனங்களை நகர்த்த முடியும்.
அந்த மனங்கள் நகர வேண்டும், உங்களுடைய எதிர்பார்ப்பு பூர்த்தி அடைய வேண்டும். இந்த வேளையில் சினிமா சம்பந்தமாக, சினிமா பாடல் சம்பந்தமாக இன்னும் ஒரு கேள்வி. அம்மி கொத்துவதற்கு சிற்பி தேவையில்லை என்று, அதாவது திரைப்பட பாடல்களை எழுத கவிஞர்கள் தேவையில்லை என்று ஆணித்தரமாக அறிக்கப்பட்டவர் கவிக்கோ அப்துல் ரஹ்மான்.
ம் ம்
ஆனால் நீங்களோ இந்த தேசத்தில் இனிமேல் இங்கே சிலைகள் தேவையில்லை, ஆனால் அம்மி வீட்டுக்கு வீடு அவசியமாகிறது என்று கவிக்கோவுக்கு உரத்து பதில் கூறியிருக்கிறீர்கள்.
ம் ஆமாம்.
உங்கள் பதிலில் சினிமா என்கின்ற ஊடகத்தின் அவசியம் குறித்து பேசப்பட்டிருந்தாலும் கூட சினிமா பாடலாசிரியனை அம்மி கொத்துபவனாக உவமித்த அந்த கருத்தை நீங்கள் மறுக்க முயலவில்லையே.
ம்
கவிக்கோவோடு நீங்கள் உடன்படுகிறீர்களா அல்லது முரண்படுகிறீர்களா?
திரைப்பட பாடல் என்பதும் இலக்கியம் என்பதும் இரண்டு வகையானது. சொல்லப்போனால் திரைப்பட பாடல் என்பது அம்மி குத்துவது என்று வைத்துக் கொள்வதில் ஒன்றும் மறுப்பில்லை.
அதில் மறுப்பில்லை.
இலக்கியம் என்பது ரொம்பவும் நுட்பமானது. அதை நாம் சிலை செய்வது, சிற்பம் செதுக்குவது என்று சொல்வதிலும் எனக்கு ஒன்றும் மறுப்பில்லை. ஆனால் சிற்பி என்பவன் அம்மி கொத்த முடியுமா முடியாதா, அதான் என்னுடைய கேள்வி. பல சிற்பிகள் உளியை கையில் எடுத்து அம்மியை கொத்துவது என்பது அவமானம் என்று கருதுகிறார்கள். நான் இன்றைக்கும் உண்மையை சொல்லுகிறேன். இவர்களுக்கு திரைப்பட பாடல் எழுதுகிற வாய்ப்பு இவர்களை தேடி வந்தால், இவர்கள் விரும்புகிறபடி எழுதுவதற்கு வாய்ப்பு கிடைத்தால் இவர்கள் நிச்சயமாக எழுதுவார்கள்.
நீங்கள் இவர்கள் என்று குறிப்பிடுவது கவிக்கோ அப்துல் ரஹ்மான் அவர்கள்.
இவர்கள் என்று எவர்களாக வேண்டுமானாலும் இருக்கலாம்.
ம்
அவர் இவர் என்று பேதமில்லை.
ம்
அவனவனுக்கு வாய்ப்பு கிடைக்கிற வரைக்கும் வயது கொண்டிருப்பான். வாய்ப்பு கிடைத்ததுக்கு பிறகு சமாதானங்கள் சொல்ல ஆரம்பித்து விடுவான். இது மனிதர்களுடைய மனங்களின் இயல்பு.
ம்
கவிக்கோ அப்துல் ரஹ்மான் மீது எனக்கு மிகுந்த மரியாதை உண்டு.
ம்
ஆனால் அதற்காக அவர் கூறிய ஒரு கருத்தை நான் அப்படியே ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்கிற அவசியம் இல்லை.
அவசியமில்லை. ம்
அம்மி குத்துவது அவமானமானதா? அப்போ அம்மி குத்துகிறவன் மனிதன் இல்லையா?
ம்
அம்மி குத்துகிறவன் ஒரு கலைஞன் தான்.
ம்
அது மட்டுமல்ல, நான் சொல்லியிருக்கிற பதிலில் ஒரு நியாயம் இருக்கிறது. சிலை எங்கேயோ ஒரு இடத்திலே தான் வைக்கிறோம். ஆனால் அம்மி வீட்டுக்கு வீடு அவசியமாக வைக்கப்படுகிறது. வீட்டுக்கு வீடு இருக்க வேண்டும் என்று ஒரு கலைஞன் விரும்புவதிலே என்ன தவறு இருக்கிறது?
மேத்தா என்கின்ற ஒரு சிற்பி அம்மிகொத்த போய் ஒரு சிறந்த ஒரு சிற்பியை நாங்கள் தொலைத்துவிடக்கூடாது என்கின்ற ஆதங்கம் ஏற்பட்ட அந்த
பல சிற்பிகளை நீங்கள் காப்பாற்றி விட்டீர்கள், மேத்தாவை காப்பாற்றப் போவதாக கருதுகிறீர்கள்.
<laughs>
இதெல்லாம் சும்மா சொல்லுகிற போலி வேலைகள். நான் அதற்காகத்தான் உங்களுக்கு முன்னே சொன்னேன்.
ம்
யாரெல்லாம் என்னை சினிமாவில் எழுதப் போகக்கூடாது என்று கூச்சல் போட்டார்களோ அவர்களெல்லாம் இப்போது சினிமா பாடலாசிரியரை தேடிக்கொண்டு போய் மாலை போட்டுக் கொண்டிருக்கிறார்கள்.
ம்
எவரை நம்பி ஒரு கலைஞன் இங்கே இருப்பது?
ம்
நான் பிடிவாதமாக நான் சினிமாவுக்கே எழுதப் போவதில்லை, நான் இந்த பத்திரிகையில் எழுத மாட்டேன், அந்த பத்திரிகையில் எழுத மாட்டேன் என்று எவனை நம்பி நான் இருக்க முடியும்?
ம்
எவன் எனக்கு சாசனம் எழுதி கொடுத்திருக்கிறான்?
சரி.
ஒன்று தெரிந்து கொள்ளுங்கள், உயரத்திலிருந்து நீங்கள் விழும்போது உங்களுக்கு ஒரு பயிலும் உதவப் போவதில்லை.
ம்
உயரத்தில் இருக்கிற வரைக்கும் அத்தனை பேருடைய கைகளும் உங்களை நோக்கி தூக்கி இருக்கும். அதனால் உங்களை உயர்த்தி கொள்வதற்கு நீங்கள் பாருங்கள். உங்களுடைய வலிமையை நீங்கள் நம்புங்கள். இந்த உலகத்தில் எவனும் எவனுக்கும் உறவும் இல்லை, எவனும் எவனையும் காப்பாற்றப் போவதும் இல்லை. அதுவும் ஒரு கலைஞனை எவனும் காப்பாற்ற மாட்டான்.
உங்களுடைய பதிலில் ஒரு நியாயம், ஒரு பாதிக்கப்பட்ட அல்லது நம்ப வைத்து கழுத்தறுத்தவர்களின் ஊடாக நீங்கள் உங்களோட பாதிப்பு அது ஒரு விசனமாக வருகிறது, ஏற்றுக்கொள்கின்றோம். அது உங்களுடைய தனிப்பட்ட உரிமையும் கூட.
பாதிப்பு விசனமாக வருகிறது என்பது அல்ல, நியாயம் கோபமாக வருகிறது.
நியாயம் கோபமாக வருகிறது. சரி.